இன்னைக்கு எக் சமோசா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் அதுக்கு வந்து ஃபில்லிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் நாலு முட்டை எடுத்திருக்கேன் நாலு முட்டைக்கு வேணுங்கிற அளவு உப்பு ஒரு கால் டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள் இதை நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம் இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் இப்போ முட்டை இதில் ஊற்றி ஸ்கிராம்லாம் பண்ணிக்கலாம் ஏன் எக்ஸ்ராம்லாம் பண்ணிக்கலாம் திண்டி விட்டுக்கிட்டே இருங்க அப்போ தான் முட்டை தனித்தனியாக பிரியும் நான் ஸ்டிக் பண்ண இந்த என்னோட குறைச்சி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம் ஆனால் அதுக்கப்புறம் வெங்காயமும் தக்காளியும் வதக்கணும் வேண்டி நான் கொஞ்சம் கூடவே ஊற்றிட்டேன்

இஞ்சி ஒரு ஸ்பூனோ வெள்ளைப்பூடு ஒரு ஸ்பூனும் இருக்கு அத வதக்கிடலாம் இஞ்சி பொட்டு வதக்கிடுச்சு நீங்களும் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அடுப்பு வச்சே கேட்டுங்க ஏன்னா அந்த முட்டை திண்டி விடாமே இருக்கிறதுனால அடுப்பு கொஞ்சம் முட்டை வெங்காயம் வதங்க போதும் தக்காளி போட்டுக்கலாம் தக்காளி வந்து வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணிருக்கேன் தக்காளி வந்து ஒரு தக்காளி ஒன்றரை தக்காளி எடுத்திருக்கேன் தக்காளி வந்து ஒரு கால் வாசி வதங்கிடுச்சு இது வந்து ஒரு ஸ்பூன் வர ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் இது அரை ஸ்பூன் கரம் மசாலாத்தூள் கொஞ்சம் மஞ்சள் தூள் இது வந்து கொஞ்சம் ஏலக்காய் தூள் வச்சுருக்கேன் ஏலக்காய் ஃப்ளேவர் இங்கே எல்லாேருக்கும் பிடிக்குன்றதுனால வச்சுருக்கேன் நீங்கள் அது வேணால் சேர்த்துக்கலாம் வேணாட்டி விட்டுறதான் உப்பு கொஞ்சம் இப்போ முட்டையில் போட்டுட்டோம் இப்போ இந்த தக்காளிக்கு வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போடுறேன் தக்காளி நல்லா மசஞ்சு எல்லாமே ஒன்று சேரணும் அது வரைக்கும் நல்லா வத்தி வரணும் அது வரைக்கும் நல்லா வேகட்டும் இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷமாக கிண்டி விட்டுட்டுருக்கேன் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுட்டுருக்கேன் இப்போ வந்து மல்லி போட்டுக்கலாம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு இப்போ உப்பெல்லாம் பார்த்து சரி பண்ணிக்கிட்டேங்க நல்லா ஆற வச்சுருங்க இப்போ சமோசாவுக்கு மாவு கசையலாம் இது வந்து ஒரு கப் மைதா மாவு ஒரு கால் கப் அளவு சோள மாவு இது வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறச்ச ஒரு பிஞ்சளவு எடுத்திருக்கேன் சமையல் சோடா இது கொஞ்சம் முறுமுறுன் வரும் நல்லா ஆறுனதுக்கப்புறமும் முறுமுருண் இருக்கும் நீங்கள் கால் மாவு மட்டும் சேர்த்திங்கன்னா சூடாக சாப்பிட நல்லாயிருக்கும் அந்த நேரத்துக்கு மட்டும்தான் ஒரு இருக்கும் இந்த சமையல் சோடா சேர்த்துருக்கிறதுனால ஆறுனதுக்கு அப்புறமும் நல்லா இருக்கும் இப்ப வேணுங்களோ உப்பு போடுறேன் சப்பாத்தி மாவு மாவுத்துக்கு வேணும் இப்ப செய்யணும் நல்லா எவ்வளோ லேஸாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ லேசாக தேய்ச்சிருங்க இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் ரெக்டாங்கிளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள் எவ்வளோ லேஸாக இருக்குன்னு இது மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க இப்போது தவா நல்லா காஞ்சிச்சு ரெண்டு பக்கமும் ஒரு இருபது செகண்ட் இருக்கிற மாதிரி போடுங்க ரொம்ப வேக விட்டுறக்கூடாது அவ்வளோதான் போதும் சமோசாவை ஒட்டுறதுக்கு இந்த மைதா மாவை வந்து லேசாக பேஸ்ட் மாதிரி கரைச்சிக்கோங்க இந்த மாதிரி இருக்கணும் இதை வந்து இப்படி ரோல் பண்ணி உங்களுக்குள்ளே பேஸ்ட் அப்ளை பண்ணிடுங்க அப்ளை பண்ணிவிட்டு எங்களுக்குள்ளேயும் பேஸ்ட் அப்ளை பண்ணிடுங்க பண்ணிவிட்டு இங்குள்ளே இது இதுக்குள்ளே சமோசாவுக்கு ஃபில்லிங் வச்சு இப்படி முடிஞ்சிங்கன்னா அந்த சமோசா ஷேப் வந்துடும் இப்போ எங்களுக்குள்ளே கொஞ்சம் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம் இங்கனக்குள்ள கொஞ்சம் நீங்கள் எவ்வளோ கொல்லுமோ நீங்கள் மடிக்கிறதுக்கு இடம் விட்டுட்டு எவ்வளோ வைக்க முடியுமோ உட வச்சுட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் மடிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் இடம் விட்டுருங்க இந்த மாதிரி சீல் பண்ணி இப்படி இப்படி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுங்க இப்போ என்ன நல்லா தான் இது ஒவ்வொன்னாக போட்டு வரத்தரலாம் இப்போ இந்த மாதிரி வருபட்டோன்னு இடிச்சுருங்க இப்போ ஆயிடுச்சு இது நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட் சொல்லுங்க தேங்க்யூ